கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் தமிழகத்தில் காலியாக உள்ள ஊராட்சி செயலாளர்கள் பதவிகளை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் விடுதியில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாவட்ட செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது மாநில அமைப்பு செயலாளர் சங்கீதர் செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார் மாவட்ட பிரச்சார செயலாளர் முருகன் மாவட்ட அமைப்பு செயலாளர் இஸ்மாயில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட பலர் முன்னிலை வைத்தனர் மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் ஜான்போஸ்கோ பிரகாஷ் கலந்து கொண்டு பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட உள்ள தீர்மானங்கள் குறித்து விளக்க உரையாற்றினார் மேலும் கூட்டத்தை கூட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் ஊராட்சி செயலாளர்களுக்கும் கருவூலம் மூலம் ஊதியம் வழங்க வேண்டும் ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு நிலை சிறப்பு நிலை தேக்க நிலையில் ஊதியம் வழங்க வேண்டும் ஊராட்சி செயலாளர்களுக்கு கவுன்சில் முறையில் பணியிடை மாறுதல் செய்ய வேண்டும் ஊராட்சி செயலாளர்களையும் பென்ஷன் திட்டத்தில் சேர்த்த அவர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போலவே விடுப்பு விதிகள் பொருத்தும் வகையில் அரசாணை வெளியிட வேண்டும் மேல்தேக்க குடிநீர் தொட்டி ஆபரேட்டர்களின் நாற்பது ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக முதல்வரை சந்தித்து கோரிக்கை நிறைவேற்றுவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது மேலும் இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் முருகன் மாநில மகளிரணி செயலாளர் கௌசல்யா தலைமை நிலை செயலாளர் சுரேஷ் மாநில செயற்குழு உறுப்பினர் பரசுராமன் மாநில தலைவர் கிருஷ்ணன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கணேசன் ஒன்றிய செயலாளர் ராகவன் உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர் கிருஷ்ணகிரி மாவட்ட செயற்குழு பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது இந்த செயற்குழு வாயிலாக நாங்கள் ஊராட்சி செயலாளர்களுக்கு கருவூலம் மூலம் ஊதியம் வழங்கிட வேண்டும் ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு நிலை சிறப்பு நிலை தேக்க நிலை ஊதியம் வழங்கிட வேண்டும் ஊராட்சி செயலாளர்களை வட்டாரத்திற்குள் கவுன்சிலிங் முறையில் பணியிட மாறுதல் வழங்கிட வேண்டும் ஊராட்சி செயலாளர்களுக்கு பென்ஷன் திட்டத்தில் சேர்த்து அவர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுவதை போல் இடுப்பு விதிகள் பொருந்தும் வகையில் அரசாணை வெளியிட வேண்டும் மற்றும் கிராம ஊராட்சிகளில் காலி பணியிடங்கள் அதிக அளவில் இருப்பதால் ஊராட்சி செயலாளர்கள் ஒரே ஊராட்சி செயலாளர் மூன்று ஊராட்சிகளில் கூட பணிபுரிகின்ற பணிபுரிய வேண்டிய ஒரு இட்டான சூழல் உள்ளது எனவே தமிழகத்தில் உள்ள ஊராட்சி பணியிடங்களை அனைத்து பணியிடங்களின் காலி பணியிடங்களை நிரப்பிட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு காலமுன ஊதியம் வழங்கிட வேண்டும் குறைந்தபட்சம் ரூ பத்தாயிரம் ஊதியம் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் தூய்மை காவலர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் ஊதியம் பிபிஆர்சி என்று சொல்லப்படுகின்ற மகளிர் திட்டத்தின் மூலமாக நிதி வழங்குவதில் இடர்பாடுகள் உள்ளது அதனை நேரடியாக மூலம் நேரடியாக காவலர்களுக்கு ஊதியம் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் நடத்தி வருகின்றோம் இந்த மேற்கண்ட கோரிக்கைகளை அடிப்படை பணியாளர்களின் வாழ்வாதாரமான ஊராட்சி செயலாளர்கள் மேல்நிலை நிர்ணயத்தொட்டை இயக்குபவர்கள் தூய்மை பணியாளர்கள் தூய்மை காவலர்களின் அடிப்படை வாழ்வாதார கோரிக்கை சுமார் நாற்பது ஆண்டு கால கோரிக்கையான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கோரிக்கை நேற்றைய சட்டசபை அறிவிப்பில் கூட வெறும் அறிவிப்பாக போனது மிக வருத்தத்தையும் வேதனையும் தருகிறது எனவே எங்களுடைய மாநில தலைமை அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பேசி முதலமைச்சர் அவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த மாவட்ட செயற்குழு வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்